எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்னொரு புதிய கதையை கேட்போமா? கதையை கேட்டுட்டு நம்ம யூடியூப் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்லா சுவாரஸ்யமான கதைகளை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தருவதற்கு நான் தயாராயிருக்கிறேன். வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம். கதையின் தலைப்பு மர்மமாய் மறைந்த ஏரிகள். தென் சென்னை ஒரு பெரிய நகரம். அதன் பரப்பளவு வாவ் முன்னூற்று ஆறு சதுர கிலோமீட்டர். அந்த நகரத்தில் ஒரு சிறிய தெருவில் இருந்தார் அன்பு. வயது நாற்பது. குழந்தைகள் அனைவரும் அவரை அன்பு மாமா என்று அன்புடன் அழைப்பார்கள். ஏனெனில் அவரோ இயற்கையை நேசிக்கிற பசுமை ஹீரோ. ஒரு நாள் மழை பெய்தது. ஆனால் தெருவெல்லாம் தண்ணி. பசங்க எல்லாம், அன்பு மாமா இப்படி ஏன் வெள்ளம் என்று கேட்டார்கள். அன்பு மாமா மழையின் ரகசியத்தை சொல்வது போல் பேச ஆரம்பித்தார். தெரியுமா பாப்பா, எங்க தென் சென்னை முப்பத்து ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவோட ஒரு அழகான ஊராயிருந்தது. அதுல மட்டும் நூற்று அறுபத்து ஐந்து ஏரிகள் இருந்துச்சு. ஒவ்வொரு ஏரியும் மழை தண்ணியை சேமித்து மீன்கள் பறவைகள் வாழ ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. அப்போ இப்போ ஏன் தெரியல சார்? ஏரிகள் எங்கே போச்சு? பசங்க பதட்டத்தோடு ஆரம்பிச்சாங்க. அன்பு மாமா சுவாரஸ்யமான ஒரு புத்தகம் எடுத்தார். மாயமாய் மறைந்த ஏரிகள் என்ற ஒரு பழைய வரைபடம். அந்த வரைபடத்தில் ஒவ்வொரு அழிந்த ஏரிக்கு பின்னுள்ள கதைகள் இருந்தது. இந்த ஏரியில் வண்டுகள் நீராடும் இடம், இந்த ஏரியில் கிளிகள் பாடும் சபை, இந்த ஏரியில் பசுமை பயிர்கள் வளர்ந்த கோலம். குழந்தைகள் வாய் திறந்து கேட்டார்கள், ஆஹா, அவ்வளோ அழகா இருந்ததா? அன்பு மாமா தலையை ஆட்டினார். ஆமா பாப்பா, ஆனா இப்ப எல்லாம் கட்டிடங்களாக மாறிடுச்சு. அந்த நூற்று அறுபத்து ஐந்து ஏரிகள் மாயம் ஆகிட்டுச்சு. அதான் இப்ப மழை வந்தா தண்ணி போக இடமே இல்ல. நாம தான் இதை ஒழிச்சவங்க. அந்த நேரம் குழந்தைகள் ஒரே சத்தத்தில் சொன்னார்கள், அப்போ நாம தான் மீண்டும் ஏரிகளை காப்போம்னு முடிவு பண்ணலாமே. அன்பு மாமா கண்ணை துடைத்துக் கொண்டு சொன்னார், ஆமாம் பாப்பா, நீரின்றி அமையாது உலகு. நீரே உயிர். இனிமே நீரையும் நீர்நிலையையும் நம்ம பூமியையும் காப்போம். அந்த நாளிலிருந்து அன்பு மாமா பசங்க எல்லாரும் சேர்ந்து மழை தண்ணி சேகரிக்க வீட்டிலே மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்தார்கள். நீர் சிந்தாம இருக்க சின்ன விளம்பரங்கள் ஒட்டினாங்க. பழைய ஏரிகளை வரைபடம் பார்த்து அடையாளம் காண ஆரம்பிச்சாங்க. நீரின்றி அமையாது உலகு. இந்த வாசகம் ஒவ்வொரு சுவரிலும் ஒவ்வொரு பசங்க மனதிலும் ஆழமாக பதிந்து கொண்டது.
இந்த கதை சொல்லும் அழகு செய்தி, நம் பழைய நீர் நிலைகளை மீட்பது நம்ம சின்ன செயல்கள் மூலம்தான் தொடங்கும். ஒவ்வொருவரும் ஒரு அன்பு மாமா ஆகினால் மீண்டும் ஏரிகள் நம்ம அருகே பிறக்கும். மழை நீரை சேகரித்து எதிர்கால தலைமுறை நலமுடன் வாழ வழி செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களிடம் வருகிறேன். நன்றி, வணக்கம்.